மெர்க்குரி வியூவர்ஸ்க்கு வணக்கம். நீயா நானாவோட சமீபத்தில் பண்ண எபிசோட் வந்து திருநாட்களை பற்றி பண்ணியிருந்தாங்க. அந்த எபிசோட் வந்து ஒளிபரப்பாகி 2 வாரம் ஆகுது. ஆனால் இன்ன வரலையும் அதை பற்றி பேச்சும் அதை பற்றி டிஸ்கஷனும் போயிட்டுருக்கு. அந்த நிகழ்ச்சியில் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்ட பொறியாளர் மு. ராமநாதன் அவர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம்.
உலகின் மிகப்பெரிய நகரங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற நகரங்கள் எங்கேயுமே இந்த தெருநாய் கிடையாது. அங்கே அந்த நாய் வளர்க்குறவங்க அதுக்கு ஒரு மைக்ரோ சிப் வச்சுருக்காங்க. அப்படி இல்லாத நாயை தெருவில் யாராவது பார்த்தார்கள் என்றால் அதை அந்த முனிசிபாலிட்டிக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை அந்த குடிமகனுக்கு இருக்குது. நாய் மேல் அன்பு இருக்கிறவர்கள், பாசம் இருக்கிறவர்கள் அந்த நாய்களை தத்தெடுத்து வீட்டில் கொண்டு போய் வளருங்க.
நான் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றப்போ அது வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரும் பரவலாகும், வைரலாகும் அப்படின்லாம் நினைக்கல. இப்போ என்ன தோணுதுன்னா, இந்த பிரச்சனை வந்து பல பேருடைய மனசில் உள்ள கிடக்கையில் இருந்திருக்கு. என்னோட பேசினவங்க எல்லாருக்குமேட்டையுமே ஒரு நாய் கதை இருக்குது. நாயினால் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களோ அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ நண்பர்களோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து அதற்கு ஒரு வடிகால் இல்லாமல், நமக்கு பெரிய பல்வேறு இயக்கங்கள் இருக்குது, அரசியல் அமைப்புகள் இருக்குது. ஆனால் யாருமே இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசாமல் இருந்தபோது இந்த நிகழ்ச்சி வந்தது அவர்களுடைய உணர்ச்சிகளுக்கு ஒரு வடிகால அமைந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இந்த நிகழ்ச்சி பெரும் பரவலானதற்கு காரணம்.
நான் வந்து முன்னாடி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது போல் நீங்கள் வந்து நிறைய முக்கியமான நகரங்களில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய இன்டர்நேஷ்னல் சிட்டியில் வாழ்ந்திருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. நீங்கள் சென்னை வரும்போதெல்லாம் தெருக்களில் வந்து இவ்வளோ நாய்கள் வந்து யாருமே கேட்பாரற்று திரியிறது இருக்குல்ல, ஒரு தெருவில் 10-12 நாய்கள், அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணும்? முதல் தாட்டம் என்ன வரும்?
அது எனக்கு பல விதத்தில் வந்து சங்கடம் தருகிற ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. இப்போ நான் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சிக்காகோவில் போய் அங்கே வசித்திருந்தேன். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வளர்ப்பு நாய்கள் தான் இருக்க முடியும்.
ம்.
நம்ம சொல்கிற இந்த ஸ்ட்ரே டாக்ஸில் திருநாய்கள் அங்கே கிடையாது. இந்த வளர்ப்பு நாய்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. நீங்கள் வந்து முதல்ல ஒரு உரிமம் வாங்கணும், அதுக்கு ஒரு காலக்கெடு இருக்குது. நீங்கள் உரிமம் வாங்கின உடனே போய் தடுப்பூசி போடணும், அதற்கு ஒரு காலக்கெடு இருக்குது. இந்த 2 காலக்கெடுல எது முதல்ல காலாவதி ஆகுதோ அதோட உங்கள் உரிமம் ரத்தாயிரும். நீங்கள் மறுபடியும் அந்த உரிமத்தை புதுப்பிக்கணும். உரிமம் இல்லாமல் நாய் வைத்துக் கொள்வது என்பது தண்டனைக்குரிய குற்றம். அங்கே வந்து ஒரு லீஷ் லா அப்படின்னு ஒன்று இருக்குது. லீஷ் லா என்பது நீங்கள் தெருவில் நாய் உங்களுடைய நீங்கள் வளர்க்குற நாயை தெருவில் கொண்டு போகும்போது அந்த நாயினுடைய கழிவு அந்த தெருவில் வந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்துகிற பொறுப்பு அந்த நாயை கொண்டு போகிறவங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லாமல் அந்த லீஷ் அங்கே தெருவில் விழுந்துருச்சுன்னா அதை வந்து யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா சிசிடிவி கேமராலாம் இருக்கும். அதற்கான அபராத தொகை $300.
அப்பா. ம்.
அப்புறம் டாக் அட்டாக் லான்னு ஒன்று இருக்குது. டாக் பைட் லா இல்லை, டாக் அட்டாக் லா. நாய் உங்களை தாக்குவதாயோ அல்லது யாரையாவது துரத்துறதோ அந்த மாதிரி யாராவது புகார் செய்தார்கள் என்றால் அதற்கான அபராத தொகை $1000.
கிட்டத்தட்ட 80,000 ரூபாய்க்கு மேலே ஒரு நாய், ஒரு வளர்ப்பு நாய் யாராவது துரத்துதுன்னு ஒரு குடிமகன் போய் அந்த முனிசிபாலிட்டியில் ஒரு புகார் கொடுத்தால் நாய் டாக் அட்டாக் லாவின் கீழ் அவருக்கு $1000 அபராதம் விதிக்கப்படும். அப்போ ஒரு நாய் வளர்ப்பது என்பது ஒரு இது தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு விருப்பமான விஷயம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பொதுமக்களுடைய வசதிக்கு மற்ற குடிமக்களுக்கு அது எந்த விதத்திலையும் இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி வளர்ந்த நாடுகள்லாம் இவ்வளவு விதிமுறைகள்லாம் வைத்திருக்கிறார்கள். நாய்கள் தெருக்களில் இருப்பது என்பது அந்த நாய்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த நாய்களுக்கு போதுமான உணவு இல்லை, அது குப்பை கூடங்களை சாப்பிடுது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நாய்களுடைய கழிவுனால, அதாவது இந்தியாவில் 6 கோடி நாய்கள் இருக்கதா சொல்கிறாங்க. இந்த 6 கோடி நாய்களுடைய கழிவுகள் நம்முடைய தெருக்களில் தான் விழுகுது. இதுபோக இந்த நாயை வளர்க்கிறவர்கள் அதை நடத்தி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எந்த பொறுப்புணர்வும் இல்லாமல் அந்த கழிவும் இந்த தெருவில் தான் வருது. அப்போ நம்முடைய தெருக்களே வந்து என்னவாயிருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய குப்பை கிடங்கா மாறிடுச்சு. அந்த ஒரு நம்ம வந்து உலக அளவில் முன்னேறணும், வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க வேண்டும்னு பேசுகிறோம், கல்வியில் சிறந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறோம், பொருளாதாரத்தில் சிறந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் நம்முடைய தெருக்களை நாம் இப்படி ஒரு குப்பை கிடங்காக வைத்து கொண்டிருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு உறுத்தல் ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்க வேண்டும். இப்போ இந்தியாவில் வந்து ரொம்ப ஒரு முரண்பட்ட விதிகள்லாம் வச்சுருக்கோம். நம்ம விலங்கினங்களை காக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த காடை, கௌதாரி, காட்டுப்பன்னி, மயில் இதெல்லாம் கொல்லக்கூடாது. இப்போ விவசாயிகளுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுகிற காடையையும் கௌதாரியையும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அதே விலங்கு வதை தடை சட்டம் அவளை பாதுகாக்குது.
இன்னைக்கு மயிலே பெரிய பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு.
பிரச்சனையாக மாறி இருக்கு. இந்த ஒரு கடைசி விவசாயின்னு ஒரு சினிமா வந்தது. அதில் வந்து அந்த என்ன பண்ணுவார், அவருடைய வயலில் ஒரு மயில் செத்து கிடக்கும், அதை ஒரு குழி தோண்டி புதைப்பார். உடனே இந்த வனத்துறையும் காவல்துறையும் வந்து இவர் தான் அதை கொன்னாருன்னு சொல்லி இவரை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனால் நாயை பொறுத்த மட்டும் அந்த நாய் யாரை கடித்தாலும், ஒரு குழந்தையே கவி கொண்டு போனது என்றெல்லாம் நம்ம பல பல வீடியோக்கள்லாம் பார்க்குறோம். அந்த நாய்க்கு ரேபிஸே இருந்தாலும் கூட சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த நாயை கொண்டு போய் நீங்கள் தடுப்பூசி செலுத்தி மீண்டும் அந்த நாயை கொண்டு வந்து அதே தெருவில் விட வேண்டும் என்பதுதான் இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஏபிசியினுடைய சட்டம். நீங்கள் வந்து ஒரு வனவிலங்குகள், நம்முடைய வனவிலங்கு சட்டம் ரொம்ப கராரானது. அதுலேயே அதுவே என்ன சொல்லுதுன்னா, அந்த சிறுத்தை, யானை போன்ற பெரிய மிருகங்கள் ஆட்கொல்லிகளாக மாறும் என்றால், ஆட்களை கொல்லும் என்றால் அதை சுட்டுக் கொல்வதற்கு வன அதிகாரிகளுக்கு உரிமையும் இருக்கிறது. ஆனால் அந்த நாயை ஒன்றும் பண்ண முடியாது,
ரேபிஸ் வந்து நாய் தெருவில் சுற்றினாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதை கொண்டு போய் நீங்கள் அந்த கொண்டு போய் அதுக்கு தடுப்பூசி செலுத்தி அதை முன்னாடியெல்லாம் கருணை கொலை செய்யலாம். இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. திரும்ப கொண்டு வந்து அதே சாலையில் அதே எங்கே நீங்கள் பிடிச்சிங்களோ அந்த இடத்துல கொண்டு வந்து விட வேண்டும் என்ற ஒரு நூதனமான சட்டம், உலகத்தில் எங்கேயுமே இல்லாத சட்டம் இருக்கிறது. இது மக்களை பெரிய அளவில் பாதித்து கொண்டிருக்கு.
ஏன் சார் இந்தியாவில் நாய்களுக்கு மட்டும் இப்படி ஒரு ஸ்பெஷல் கருணை காட்டப்படுகிறது?
இதற்கு பின்னாடி பல அரசியல் இருக்கிறதா சொல்கிறாங்க, பல பேருடைய நலன்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த மாற்றம் எப்போ நிகழ்ந்ததுன்னா 2001 இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல் என்பது ஒரு சட்டமாக வந்தது. அப்போ மேனகா காந்தி அமைச்சராக இருந்தாங்க. அவங்க தான் இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோலுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன்படி அதற்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் என்னுடைய பள்ளி நாட்கள் எல்லாம் பார்த்துருக்கிறேன், நாயை ஏதாவது தெருவில் வந்து எல்லோரும் புகார் கொடுத்தார்கள் என்றால் அந்த ஒரு நாய் வண்டி வரும், அந்த நாயை பிடிச்சிட்டு போவாங்க. அது வந்து அந்த ஊரில் ஒரு காப்பகம் இருக்கும். அந்த காப்பகத்தில் எவ்வளோ நாயை வச்சுக்க முடியுமோ அதை வச்சுக்குவாங்க. மிச்சதையெல்லாம் அவர்கள் கருணை கொலை செய்து விடுவார்கள். அப்படி தான் நடைமுறையில் இருந்து கொண்டிருந்தது. அப்புறம் வந்து நாய் ஏதாவது குட்டி போட்டுச்சுன்னா அந்த ஊரில் இருக்கிற என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையங்கள்லாம் தெருவில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் ஆண் நாய்களை எடுத்துக்கொள்வார்கள், பெண் நாய்களை அங்கே ஏதாவது ஒரு கிணத்துல போட்டுருவாங்க. இப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து பெரிய ஜீவதயை அல்ல, இதெல்லாம் மாற்றணும்னு தான் அந்த 2001 சட்டம் வந்தது. அப்போ அதில் என்ன பண்ணாங்க, இந்த இது அதற்கு முன்னால் செய்து கொண்டிருந்ததெல்லாம் மாற்றி நீங்கள் வந்து நாயை வந்து பிடித்து அதை கொண்டு போய் அதற்கு தடுப்பூசி செலுத்தி அதற்கு கருத்தடை செய்து திரும்ப கொண்டு வந்து அதே இடத்துல விட வேண்டும் அப்படின்னு அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போ 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்போ அப்போது அந்த சட்டம் கொண்டு வந்தபோது 1 கோடி நாய் இருந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. இன்றைக்கு 6 கோடி நாய்கள் இருக்கின்றன.
சட்டம் வந்து தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னா,
ஆமாம், அந்த சட்டம் வந்து ஒரு அறிவியல் ரீதியாக இந்தியா போன்ற ஒரு நாட்டுக்கு பொருத்தமான சட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ தெரிய வருது.
நீங்கள் இதுவரையிலையும் பேசுனதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் வந்து மனித உயிரோட நாயின் உயிர் வந்து ஒருபடி மேலே இருக்க மாதிரி. ஏன்னா வந்து 20,000 டெத்துன்னு சொல்கிறாங்க அப்ராக்சிமேட்டாக நாய்க்கடி. அது மூலமாக 20,000ங்கிறது 20,000 மனித உயிர்கள், 20,000 குடும்பங்கள். அது நீண்ட ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்கலாம், 2 குழந்தை இருக்கலாம்.
ஆமாம்,
இது வந்து பெரிய மன உளவியல் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடியது அந்த குடும்பங்களுக்கு. இதை பற்றி யாருமே வந்து இதை வந்து ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிறாங்க, ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க.
அதாவது இது 2 விதமாக இருக்குங்க. இது வந்து என்னென்னா, ஒன்று வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உலக சுகாதார அமைப்பினுடைய கணக்குப்படி உலகத்திலேயே நடக்கிற ரேபிஸ் விபத்துகளில் உயிரிழப்புகளில் 36% இந்தியாவில் நடக்கிறது. அப்போ உலக அளவில் இந்தியா ரேபிஸ் மரணங்கள் அதிகமாக நிகழ்கிற ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. இதில் நம்ம பெருமைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் ஏன் இந்த பிரச்சனையை நாம் அணுகவில்லை என்றால், இப்போ வந்து இது இவன் பாதிக்கப்படுகிறவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் எளிய மனிதர்களாக இருக்கிறார்கள். இந்த நாய் ஆர்வலர்கள் என்பவர்கள் செல்வமும் செல்வாக்கும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவது உடனடியாக போய் சேருகிறது. அவர்களிடத்தில் சக்தி இருக்கிறது, அவர்களிடத்தில் செல்வம் இருக்கிறது. ஆனால் பாதிக்கப்படுகிற பெரும்பான்மையான மக்கள், இப்போ நாய்க்கடி வந்து 37 லட்சம் நாய்க்கடி 2023 பதிவாகியிருக்கிறது. இது அரசாங்கத்தினுடைய கணக்கு.
இந்திய அரசாங்கத்தினுடைய இப்போ நாய் ஆர்வலர்கள் சொல்கிற கணக்கில் இன்னும் அதிகமாக இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் 10,000 பேர் நாய்க்கடிக்கு உண்டாகி கொண்டிருக்கிறார்கள். 20,000 பேர் ஒரு ஆண்டில் மரணம் அடைகிறார்கள். அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நீங்கள் சொல்ல மாதிரி ஏன் அது வந்து பூதாகரமாக வரவில்லை என்றால் அதை பாதிக்கப்படுகிறவர்கள் எளிய மனிதர்களாகவும் குரலற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். மாறாக இந்த நாய் ஆர்வலர்கள் சக்தி உள்ளவர்களாக, செல்வமும் செல்வாக்கும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களாலே உடனடியாக அந்த பிரச்சனையை கொண்டு போக முடிகிறது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் இதை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அவர்கள் வந்து பெரிய ஒரு பெருந்தளத்தில் இருக்கிற மக்களை தான் இந்த அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. ஆகவே அவர்கள் இது ஒரு மக்கள் பிரச்சனையாக இதை கருதி இந்த தெருநாய் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு இந்த நாய் ஆர்வலர்களுடைய குரல் வந்து நாய்களுக்கும் நல்லது செய்யவில்லை, மேலதிகமாக மனிதர்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஆகவே இதை நாம் ஒரு நாள் ஒரு நாகரீக சமூகமாக நம்ம வெளிநாடுகளை பற்றிலாம் பேசுகிறோம், அவர்களோடெல்லாம் ஒப்பிடத்தக்க அளவில் ஒரு சமூகமாக நாம் வளர வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த பிரச்சனையை நாம் எதிர்கொண்டு இதை கையாண்டு தான் ஆக வேண்டும்.
இன்டர்நெட்லேயோ மற்ற இடங்கள்லையோ இந்த ஷோ வந்து பிறகு சரி, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும்போதும் சரி, ஒரு அவுட்ரேஜ் நடக்குது. அவங்களுக்கு வந்து மனிதாபிமானமே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க.
இது ரொம்ப ஒரு வருத்தப்படத்தக்க ஒரு விஷயந்தான். அதில் வந்து பெரும்பாலானவர்கள் அவர் சில பேருக்கு அதில் நலன்கள் இருக்கலாம். அன்னைக்கு நிகழ்ச்சியில் சொன்னாங்க, அதில் எவ்வளவு பணம் புரளுது, நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்துவதன் மூலமும் இந்த ரேபிஸ் மருந்தெல்லாம் அரசாங்க மருத்துவமனைகளில் தான் போடுறாங்க. இன்னொன்று வந்து இப்படி இந்த கருணையோடு பேசுகிறவர்கள் பலரும் இந்த பிரச்சனையால் நேரடியாக பாதிக்கப்படுவதில்லை. இப்போ நாய்க்கடிக்கு உள்ளாகிறவர்கள்லாம் யார் அல்லது இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுகிறவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் பெரும்பான்மையானவர்கள் எளிய மக்கள், குழந்தைகள், முதியவர்கள். இப்போ இன்றைக்கு செய்தித்தாளில் கூட படித்தேன், சென்னையில் பல இடங்களில் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த அதாவது வீதிகளில் வந்து இந்த சோறு போடுறாங்க நாய்களுக்கு. அப்போ அந்த பகுதியில் குடியிருக்க வேற எங்கேயோ இருக்கிறவங்க இங்கே வந்து போடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க. அவங்க போடுறவங்க இல்லை நாங்கள் போடுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ அது ஒரு பெரிய ரெண்டு பேருக்கு நடுவில் வாக்குவாதமாக வந்து காவல்துறையெல்லாம் தலையிட்டதாக இன்றைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து அப்போ அவங்க வந்து தெரிஞ்சு செய்கிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்கங்கிறத விட அவர்கள் மனசில் வந்து இதை வந்து ஒரு பெரிய இதாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நாம் வந்து இப்போ உள்நோக்கத்தோடு இதை வந்து செய்கிறவங்கள நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நான் வந்து இது எவ்வளோ பெரிய பிரச்சனை என்பதை அவர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி சொல்லி அவர்களெல்லாம் மனம் திருந்தி அவர்களெல்லாம் வந்து வர வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்க முடியாது.
உங்களுடைய அனுபவத்தில், உங்களுடைய உலக அனுபவத்தில் தமிழ்நாடு அரசு இதில் வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தால் இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்தலாம்?
இவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுகிற இந்த பிரச்சனையை, இது ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட், அந்தந்த மாநில அரசாங்கங்களும் அந்தந்த ஊராட்சிகளும் மட்டும் இதை கைக்கொள்ள வேண்டும் என்று கை நழுவி விட்டுவிடக்கூடாது. இப்போது இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் தான் இந்த முதல்ல இந்த பிரச்சனைகள் வந்தது. ஜூலை மாதம் வந்து டெல்லியில் ஒரு குழந்தையை வந்து ஒரு நாய் கடித்து அந்த குழந்தை, பெண் குழந்தை, 6 வயசு குழந்தை இறந்து போனாள்.
ஆமாம்,
அப்போ வந்து அங்கே இருக்கிற செய்தித்தாள்கள் அதை செய்தியாக வெளியிட்டன. உடனே தான் இந்த நீதியரசர்கள் 2 பேர் அதை சுயோமோட்டோவாக எடுத்து விசாரித்து அதுக்கப்புறம் ஆகஸ்டில் 2 தீர்ப்புகள் வந்தன. இதற்கெல்லாம் முன்னாடி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இந்த பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பியூரோவில் ஒரு சுற்றறிக்கை வந்தது. அதை வெளியிட்டவர்கள் வந்து இந்த அனிமல் ஹஸ்பண்ட்ரி போர்டு. அந்த அறிக்கையிலேயே அவர்கள் எது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் பத்தியிலேயே இது வந்து ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அறிக்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஏபிசி ரொம்ப சிறப்பாக இயங்குறது, இப்படி செய்து விடலாம் என்று தான் அந்த அறிக்கை சொல்லுகிறது. ஆனால் அது தவறு, அப்படி நடக்கலை. இந்த ஏபிசி பண்புற்றதுனால இந்த 25 ஆண்டுகளில் 1 கோடியாக இருந்த தெருநாய்கள் இன்றைக்கு 6 கோடியாக ஆகிவிட்டன. இது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக வளர்ந்திருக்கிறது.
முக்கியமான வருமானம், டூரிஸ்ட் வருமானம் கூட பாதிக்கப்படும்ல. கொஞ்ச நாள்ல வந்து இந்தியா தான் ரேபிஸோட தலைநகரம் அப்படின்னு வரும்போது வந்து வர்றதுக்கு அஞ்சுறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஆமாம், இருக்குது நிச்சயமாக. இப்போ வந்து இந்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, 2030க்குள்ளே இந்த ரேபிஸ் இல்லாத நாடாக இதை மாற்றுவோம் அப்படின்னு யுனெஸ்கோவில் சொல்லியிருக்காங்க. அது எப்படி செய்ய போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் அது கண்டிப்பாக செய்தாக வேண்டும்,
ஒரு போலியோ ஒழிப்பு மாதிரி இதை பண்ணி தான்.
பண்ணித்தான் ஆகணும். போலியெல்லாம் ஒழிக்க முடிஞ்சது இல்லையா? இப்போ உலகத்தில் பல நாடுகள், அன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் பேசினவங்களாம் சொன்னாங்க, அந்த நாய் இல்லைன்னா ஒரு வேக்குவம் வந்துடும், அப்போ போயிடும், குரங்கு வந்துடும், எலி வந்துடும் அப்படின்ற மாதிரி என்னமெல்லாம் சொன்னாங்க.
ஆமாம், ஈகோ சிஸ்டம் பாதிக்கப்படுமா,
அப்படிலாம் அப்படின்னா உலக நாடுகள் எல்லாத்துலேயும் குரங்கும் எலியும் மாதிரி தான் இன்றைக்கி சுற்றிக்கிட்டு இருக்கு. தெருநாய்கள் என்பது தேவையற்ற ஒரு விஷயம். அதை வந்து நாம் அப்புறப்படுத்தணும். அது தொடர்பாக இப்போ இங்கே இவ்வளோ நாய்கள் இருந்தது தொடர்பாக வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா அது செய்யணும். இப்போ இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சூழலியாளர்கள் இந்த பிணந்தண்ணி கழுகுகளெல்லாம் இல்லாததுனால இந்த சடலங்கள், அதாவது ஆடு மாடுகளுடைய சடலங்களை இந்த நாய்கள் தின்கின்றனன்னு சொல்கிறாங்க.
நல்லது இல்லை, நல்லது, அது சரியான முறையாது.
இது இல்லை, இல்லை நிச்சயமாக இல்லை. இது வந்து ஒரு நம்முடைய சுகாதாரத்துக்கு பாதிப்பு தர விளைவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
தமிழ்நாட்டில் வந்து இப்போ உடனடி தீர்வுன்னு என்ன இருக்குது இந்த தெருநாய் பிரச்சனைகளுக்கு? ஏன்னா தமிழ்நாட்டிலேயும் 1 கோடி நாய்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. என்னதான் உடனடியாக என்ன பண்ண முடியும்?
அதாவது இப்போ
அதாவது இப்போ மக்கள் வந்து கடிபட்டுட்டு இருக்காங்க, மக்கள் துரத்திட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த ஏபிசி கண்ட்ரோலோ இதெல்லாம் வந்து நீண்ட 14 வருஷம், 15 வருஷம், 10 வருஷம் இதோட முழுமையான பலனை பெறுவதற்கு அவ்வளோ நாள் தேவைப்படும் போல இருக்கு.
இல்லை, ஒரு உடனடியாக செய்தால் இந்த பூட்டான்ல எல்லாம் 14 வருஷம் ஆயிருக்கு, இந்தியாவில் எவ்வளோ ஆகும்னு தெரியாது. இன்றைக்கு உடனடியாக செய்யக்கூடிய நிலைமையில நாம் இல்லை. ஆகவே இந்த ஏபிசி என்பதே வந்து ஒரு அறிவியல் ரீதியான, இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுக்கு ஒரு அறிவியல் ரீதியான தீர்வு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது இந்திய அளவில் வந்து நம்ம செய்யணும்னா, நம்ம வந்து இப்போ நான் அந்த நிகழ்ச்சியில் கூட குறிப்பிட்டேன், அது அமெரிக்கன் மாடல், அது ஒரு ஹைப்ரிட் மாடல். இப்போ நெதர்லாண்ட்ல எல்லாம் முழுக்க அந்த ஏபிசியில் பண்ணியிருக்காங்க. அந்த பல்கேரியாவில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கருணை கொலை எல்லாம் செய்வதற்கு எதிர்ப்பு வந்ததுனால இப்போ இங்கே இருக்கிற நாய் ஆர்வலர்களுக்கெல்லாம் கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அவர்கள் வந்து மாஸ் கில்லிங்,
ஓ,
ஒன்று ஒன்றா நீங்கள் போய் எடுத்ததுக்காக கருணை கொலை பண்ணிட்டுருக்கீங்க, நாயெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து கொன்று விடுங்கள் அப்படின்ற முடிவு எடுத்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வளர்ச்சி அடையாத கீழே நாடுகளை பற்றிலாம் பேசலை, மேலை நாடுகள் நடந்தது தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போது அந்த மாதிரி பல விதங்களில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல வந்து இந்த நாய்களை வந்து தெருக்களில் இருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக இந்த நாய்களை வந்து வளர்க்கக்கூடியவர்கள், அதாவது தத்தெடுத்து வளர்க்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் பல சலுகைகளை வழங்குகிறார்கள். மூன்றாவதாக, அதாவது அப்புறம் வந்து இந்த நோயுற்ற நாய்கள், வன்மம் மிகுந்த நாய்கள், ஆக்ரோஷமான நாய்கள் இவற்றையெல்லாம் கருணை கொலை செய்து விடுகிறார்கள். அடுத்தது காப்பகங்கள் வைத்து பராமரிக்கிறார்கள். இதை நோக்கித்தான் நாம் போக வேண்டும். இதற்கு படிப்படியாகத்தான் இதை செய்ய முடியும். இதை செய்வதற்கு நிறைய செலவு வரும். அது ஒன்றும் இப்போ நம்ம செலவு என்பது வந்து இப்போ இந்தியா மாதிரி ஒரு பெரிய நாட்டுக்கு ஒரு பெரிய சிக்கல் கிடையாது. நம்ம மொத்த செலவையும் இப்போ கம்பேர் பண்ணும்போது அதனுடைய உள்கட்டமைப்புக்காக நம்ம எவ்வளவோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணுகிறோம்.
கம்பேர் பண்ணும்போது.
அது செய்துதான் ஆக வேண்டும். அப்போது தமிழக அரசை பொறுத்த மட்டும் நாம் உடனடியாக செய்யக்கூடியவைகளை செய்யவும் வேண்டும். அதே நேரத்தில் ஒன்றிய அரசை நிர்பந்திக்க வேண்டும். இதை வந்து இந்த ஏபிசிக்கு பதிலாக வேறு மாற்று திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை. ஏன்னா நம்ம வந்து ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால எல்லா சட்டங்களும் நமக்கும் பாதகமாக இருப்பதனால அந்த சட்டத்தை மாற்றுவதற்கு ஒன்றிய அரசு நிர்பந்திக்கிற அதே வேளையில் நாம் இங்கே உடனடியாக செய்யக்கூடியவைகளை, நம்முடைய காப்பகங்களை விரிவுபடுத்துவது, அந்த மாதிரி செய்திகள் இதை நாம் செய்ய வேண்டும் நினைக்கிறேன்.